மூணார் கிராம பஞ்சாயத்தின் ஊழலை கண்டித்து மூணார் பஞ்சாயத்து சிபிஐ மக்கள் பிரதிநிதிகளின் தலைமையில் பஞ்சாயத்து அலுவலகம் முன்பாக சத்தியாகிரக போராட்டம் நடைபெற்றது. சிபிஐ மாவட்ட கவுன்சிலிங் உறுப்பினர் டி எம் முருகன் போராட்டத்தை துவக்கி வைத்தார். மூணார் கிராம பஞ்சாயத்தில் யூடிஎஃப் பஞ்சாயத்து ஆட்சிக்குழுவின் ஊழலை கண்டித்து சிபிஐ கிராம பஞ்சாயத்து உறுப்பினர்கள் பஞ்சாயத்து அலுவலகத்தின் முன்பகுதியில் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தை சிபிஐ மாவட்ட குழு உறுப்பினர் டி எம் முருகன் துவக்கி வைத்தார்.
காங்கிரஸ் ஆளக்கூடிய இந்த பஞ்சாயத்துக்கு எதிராக வெவ்வேறு போராட்டங்களை நடத்திய போதிலும் எதையும் கண்டுகொள்ளாத இந்த பரணசமிதி இங்க இருக்கக்கூடிய மக்கள் சொத்துக்களை கொள்ளையடிக்கும் நோக்கத்தோடு பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றிருப்பதை எனக்கு முன்னால் பேசிய தோழர் கணேசன் அவர்கள் இங்கே விவரித்தார்கள். மக்களுக்கு சொந்தமான லட்சக்கணக்கான ரூபாய் வருகின்ற சொத்துக்களை இந்த மூணார் பஞ்சாயத்து அதிகாரிகளுடைய ஆதரவோடு இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் பிரதிநிதிகள் கொள்ளையடித்திருப்பதை யாரும் மறுக்க முடியாது.
எல்டிஎஃப் ஆட்சி காலத்தில் நடைமுறைப்படுத்திய வளர்ச்சித் திட்டங்களை யூடிஎஃப் முடக்கி வருவதாகவும் பஞ்சாயத்தில் பல பொருட்கள் காணாமல் போயுள்ளதாகவும் சிபிஐ உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். பஞ்சாயத்தில் நடத்தப்பட்டுள்ள ஊழலை குறித்து சரியான முறையில் விரிவான விசாரணை நடத்த வேண்டும் என்றும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. போராட்டத்தில் பஞ்சாயத்து உறுப்பினர்களான டி கணேசன், சந்தோஷ் பாண்டியன், உமா ரமேஷ், நாகராஜ், இந்திரா, மேரி, ஜோதி போன்றவர்கள் பங்கெடுத்தனர். சிபிஐ மாவட்ட துணை செயலாளர் பி பழனிவேல், மண்டல செயலாளர் அட்வொகேட் சந்திரபால், பி காமராஜ், மோகன்குமார் போன்றவர்கள் தலைமை வகித்தனர். News bureau, Munnar.